இன்று February 9, 1895 WG Morgan என்பவரால் வாலிபால் விளையாட்டு இன்று அறிமுகப்படுத்தப்பட்டது. 1950 நான் நிரந்தரமானவன், அழிவதில்லை, எந்த நிலையிலும் எனக்கு மரணமில்லை என்று பாடல் எழுதிய கவியரசு கண்ணதாசனுக்கு திருமணம் நடந்தது. 1951 சுதந்திர இந்தியாவின் முதல் மக்கள் தொகை கணக்கெடுப்பு துவங்கியது. 2004 தமிழகத்தின் 30வது மாவட்டமாக கிருஷ்ணகிரி மாவட்டத்தை முதல்வர் ஜெயலலிதா இன்று தொடங்கி வைத்தார்.
1993 கருணை கொலை செய்வதற்கு நெதர்லாந்து சட்டப்பூர்வ அனுமதி வழங்கியது. இத்தகைய அனுமதி வழங்கும் முதல் நாடு இது என்பது குறிப்பிடத்தக்கது.